அடுத்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் ஐயா. சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் அம்மா.
நன்றி நன்றி.
தமிழெங்கள் அறிவுக்குத் தோள். தமிழெங்கள் மொழி மட்டுமல்ல, எங்களுக்கு வழிகாட்டும் விழியாகும். தமிழெங்கள் பேச்சு மட்டுமல்ல, நாங்கள் சுவாசிக்கும் மூச்சாகும். மழலை மொழியில் பிறந்த மொழியே, என்றும் வாழ்வில் ஏற்றும் ஒளியே. ஆ என்று வழியை வெளிப்படுத்தும், ஈ என்று இதழில் புன்னகிக்கும், ஊ என்று உற்சாகத்தை வெளிப்படுத்தும், ஐ என்று ஆச்சரியப்பட வைக்கும், ஓ என்று நிதானிக்க வைக்கும், ஹம் என்று சலித்து கொள்ள வைக்கும். உணர்வோடு மட்டுமல்லாமல் பொருளோடும் ஓரெழுத்து ஒரு மொழியாகவே மாறும். வை, ஆ, உ, இ, தி, கை, கோ, வா, பை. பல பொருள் தரும் ஒரு சொல்லே ஒரு பொருள் தரும் பல சொல்லும். சிலேடை வரிகளாய் நம்மை சிந்திக்கச் சொல்லும், புதிர் போட்டு விடை சொல்ல நம்மை வெல்லும். பழமொழி சொல்லி நம்மை பக்குவப்படுத்தும், காப்பியங்கள் தந்து நம்மை வழிநடத்தும். எண்ணில்லா சொல்வளம் பொருள்வளம் உன்னுள் அடக்கம், அதையெல்லாம் புரிந்து கொண்டு எவர் தருவார் விளக்கம்? எண்ணில்லா சொல்வளம் பொருள்வளம் உன்னுள் அடக்கம், அதையெல்லாம் புரிந்து கொண்டு எவர் தருவார் விளக்கம்? தமிழெங்கள் அறிவுக்குத் தோள், இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். தமிழெங்கள் அறிவுக்குத் தோள், இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். வாழ்க பாவேந்தர், வளர்க தமிழ். வாய்ப்புக்கு நன்றி. நான் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சென்னை.
தமிழ் ஒரு மொழி அல்ல, சுவாசிக்கும் மூச்சு என்று குறிப்பிட்டு ஒற்றை எழுத்தில் உணர்வை தரும் சிலேடை, புதிர், பழமொழி, காப்பியம் என பலவும் தந்து எம்மை அழகாக்கி அந்த தமிழ் மொழியை பற்றி அழகான கவிதை தந்தவர் கவிஞர் Sivakami Shanmugasundaram. வாழ்த்துக்களமா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள் என்ற பாரதிதாசனின் வரிகளில் கவிதை களம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.